அல்லது கல்வித்துறை சாராத எழுத்தாளர்களுக்கு பொதுவாக இந்த மாதிரியான பட்டங்கள் வழங்கும் வழக்கம் இல்லை. இது ஒரு நல்ல தொடக்கம். இதை தமிழ் நவீன இலக்கியத்திற்கு கிடைத்த ஒரு ஏற்பு என்று நான் எடுத்துக்கொள்கிறேன். இந்த பட்டத்தின் பயன் என்ன என்று பார்த்தால், இன்றைக்கு நான் சிங்கப்பூரிலும் அமெரிக்காவிலும் ஐரோப்பாவிலும் பல்கலைக்கழகங்களில் சென்று உரையாற்றி வருகிறேன். அங்கு என்னுடைய படைப்பு சிறப்பு மட்டுமே கருத்தில் கொள்ளப்படுகிறது. கூடுதலாக ஒரு கல்வித்துறை தகுதியை கருத்தில் கொள்வதற்கு இந்த பட்டம் உதவும். இந்த வகையான பட்டங்கள், ஏற்புகள் கல்வித்துறையிலிருந்து முன்னரே முக்கியமான நவீன படைப்பாளிகளுக்கு அளித்திருக்கப்பட வேண்டும். இந்த தருணத்திலே சுந்தரராமசாமி, அசோகமித்திரன், கி ராஜநாராயணன் போன்ற மூத்த படைப்பாளிகளுக்கு இது வழங்கப்பட்டிருக்க வேண்டும் என்ற என்னுடைய கருத்தை பதிவு செய்து கொள்கிறேன். எதிர்காலத்தில் இந்த விருதுகள் தொடர்ந்து நவீன எழுத்தாளர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். அதன் வழியாக நவீன எழுத்தாளர்கள் இந்திய அளவிலே இன்னும் சிறப்பான முறையில் முன்வைக்கப்பட வேண்டும் என்று கூற விரும்புகிறேன். இந்த ஏற்பை தமிழ் நவீன இலக்கியத்திற்கு என் இலக்கிய முன்னோடிகள் அனைவருக்கும் அளிக்கப்பட்ட ஒன்றாக கருதி பணிவுடன் ஏற்றுக்கொள்கிறேன். எனது வழித்தோன்றல்கள் அனைவருக்கும் இந்த விருது எதிர்காலத்தில் அளிக்கப்படுவதற்கான முன்னோட்டமாக இருக்க வேண்டும் என்று கோருகிறேன். வணக்கம்.